சும்மா தள தளன்னு தங்கம் மாதிரி பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே செக்கு எண்ணெயில் தான் யூஸ் பண்ணுறோம். கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 10-15 பல்லு பூண்டு, அதை நல்லா வதக்கிட்டு அப்படியே சைடில் 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லியும் வறுத்து அரைச்சிக்கலாம். அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், வரமிளகா, கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் இதெல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு இதே எண்ணெயில் தாராளமாக நம்ம பூண்டு சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இது மூணும் சேர்த்துட்டு எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. கரைச்சி வச்ச புளியை நான் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு போட்டு புளி பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். கடைசியாக நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டையும் இதில் கலந்து விட்டு நல்லா கொதி விட்டு இறக்குனா சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தயாராகிடும். நான் இன்றைக்கி 1 கிலோவுக்கு மேலே பண்ணியிருக்கேன். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கடைசியாக நீங்கள் வந்து வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. நான் இன்றைக்கி அதெல்லாம் ஆட் பண்ணல. இது சாதம் மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.